வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, நாளைக்கு சென்னை வள்ளுவர் கோட்டம் இருக்கு பார்த்தீங்களா? வள்ளுவர் கோட்டத்தில் மாலை 4 மணிக்கு பத்திரிகையாளர்கள் எல்லாமே ஒன்றாக சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறாங்க. அந்த ஆர்ப்பாட்டம் எதுக்காக அப்படின்னா, தொடர்ந்து பத்திரிகையாளர்களை annamalai வந்து அவமதிக்கக்கூடிய வகையில் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து, இதற்கு கண்டனம் தெரிவித்து நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்த போறோம், பத்திரிகையாளர்கள்லாம் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தில் யாரெல்லாம் கலந்துக்க போறது, யாரெல்லாம் பேச போறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய நபர்களுடைய பேர் எல்லாத்தையும் பார்க்கும்போது பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க பேரு தான் வெளியில தான் பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்றாங்க, உள்ள போய் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுடைய பெரிய விசுவாசியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகளை போடுறாங்க. ஃபர்ஸ்ட் அந்த பட்டியலில் யார் யாரெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என் ராம், த ஹிந்து குழுமம். ரெண்டாவது AS Panneerselvam, மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது nakkeeran gopal. நாலாவது சீனிவாசன், புதிய தலைமுறை. அஞ்சாவது Gunasekaran, Sun News. Sun News அப்படிங்கிறது யாருடையது? திமுகவுடைய பத்திரிகை தான் sun news, சேனல் தான் sun news. அதனுடைய தலைமை ஆசிரியராக, நிர்வாக ஆசிரியராக இருக்கக்கூடிய குணசேகரன். அதன் பிறகு கவிதா முரளிதரன், பீர் அகமது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பட்டியல் வந்து போய்க்கு இருக்கு. அரவிந்த் ஆக்சன் இருக்கார்ல, சத்தியம் தொலைக்காட்சி, இவரெல்லாம் முழுக்க முழுக்க பாஜகவுக்கு எதிராக பேசக்கூடியவர். அப்ப இவங்களெல்லாம் பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து பின்னாடி இருந்து இயக்கி இருக்கு அப்படின்னு பாஜக விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தியாக செம்மல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு, நியூஸ் 7 சகாயராஜ். அவர் என்ன பத்திரிகையில வேலை பார்க்குறாரு அப்படின்னா, தமிழ்நாடு உழைக்கும் பத்திரிகையாளர்கள் சங்கம். மற்ற பத்திரிகையாளர்கள்லாம் உழைக்கவே இல்லையா, இவங்க மட்டும்தான் தமிழ்நாடு உழைக்கும் பத்திரிகையாளர் சங்கம், பேரை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள் நிறைய பேர் விமர்சனங்களை முன்வைக்கிறத பார்க்க முடியுது. இதெல்லாம் யாருடைய தலைமையின் கீழே நடக்குது அப்படின்னா, மாற்றத்திற்கான ஊடகவியலாளர்கள் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய அசீஃப் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் இதற்கு தலைமை வந்து தாங்குறாரு. ஸோ பாஜக வெளிப்படையாக திமுகவுடைய வேலை தான் இது. திமுகவுக்கு எதிராக annamalai அவர்கள் தொடர்ந்து பல ஆதாரங்களை வந்து வெளியிட்டு இருக்காரு, கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுட்டு இருக்காரு. மக்கள் நாளுக்கு நாள் annamalai பக்கம் வந்து போய்க்கு இருக்காங்க. இதனை தடுப்பதற்காக, annamalai க்கு எதிராக ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்காக பத்திரிகையாளர்களை ஏவி விட்டு திமுக தான் பின்னாடி இருந்து ஆக்ஷன் கட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பாஜக பதிவுகளை போட்டுட்டு இருக்காங்க. annamalai ஒரு கேள்வியை வந்து எழுப்புறாரு, பத்திரிகையாளர்களை பார்த்து ஒரு கேள்வி எழுப்புறாரு. அந்த கேள்வி நியாயமான கேள்வியா இருக்கு. என்ன அப்படின்னா, dmk ஃபைல்ஸை மட்டும் வெளியிடுறீங்களே, அதிமுக ஏடிஎம்கே ஃபைல்ஸை வந்து ஏன் வெளியிட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை நிருபர் வந்து கேட்கிறாரு. அதற்கு annamalai என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க? பத்திரிகையாளர்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் என்ன பண்ணிக்கிறீங்க? எல்லா டாக்குமெண்ட்ஸையும் எல்லா ஃபைல்ஸையும் annamalai மட்டும்தான் வெளியிடணும் அப்படின்னா எதுக்காக தமிழ்நாட்டில் பத்திரிகைகள் மீடியாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக இருக்கு அப்படின்னு annamalai கேள்வி எழுப்பியிருக்காரு. திமுக ஆட்சிக்கு வந்து 31 மாதங்கள் ஆயிருச்சு. இந்த 31 மாதங்கள்ல ஒரு ஊழல் கூட வந்து நடக்கலையா? திமுக அரசாங்கத்துக்கு கீழே ஒரு ஊழல் கூட நடக்கலையா? ஒரு ஊழலையாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் எடுத்து பேசியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு annamalai கேள்வியை வந்து எழுப்புறாரு. அடுத்தது திமுகவுடைய அமைப்பு செயலாளர் RS Bharathi அவர்கள் மீடியாக்களை என்ன வார்த்தையில குறிப்பிட்டாரு? பம்பாயில ரெட் லைட் ஏரியா மாதிரி சேனல் மீடியாக்களை வந்து நடத்திக்கிருக்காங்க, நியூஸ் வந்து போட்டுக்கிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி RS Bharathi அவர்கள் பேசியிருந்தாரு. RS Bharathi அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவருக்கு கண்டனம் தெரிவித்து இது மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினாங்களா பத்திரிகையாளர்கள் நடத்தினாங்களா அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. அடுத்து என்ன அப்படின்னா, சமீபத்தில் RS Bharathi அவர்களுடைய பையன் இருக்காரு பார்த்தீங்களா, பையன் வந்து ட்விட்டர் ஸ்பேஸில் வந்து பேசும்போது சபீர் அகமது, சென்னை மழை காலங்களில் நியூஸ் வந்து வெளியிட்ட சபீர் அகமது இருக்காருல்ல, அவரை கடுமையாக எச்சரிக்கும் வகையில் வந்து பேசியிருந்தாரு. அதாவது நல்லாவே வாழ விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசியிருந்தாரு. சபீர் அகமது யாரு? அவர் ஒரு பத்திரிகையாளர். சபீர் அகமது யாரு? ஒரு பத்திரிகையாளர். ஒரு பத்திரிகையாளருக்கு இப்படிப்பட்ட ஒரு மிரட்டலை வந்து RS Bharathi அவர்களுடைய மகன் வந்து கொடுக்கிறாரு அப்படின்னா உடனடியாக அவரை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை இந்த பத்திரிகையாளர்கள்லாம் நடத்தியிருந்தா இப்ப annamalai எதிர்த்தும் பத்திரிகையாளர்கள் வந்து இப்படி நடத்துறது சரின்னு சொல்லலாம். ஆனா திமுகவினர் வந்து இது மாதிரி பேசும்போது கண்டுக்கிறது இல்லை, பெருசா ரியாக்ட் பண்றது இல்லை. annamalai ஒரு விஷயத்தை பேசுறாரு அப்படின்னா உடனடியாக பொங்கி ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் நடத்துறாங்க மீடியாக்கள். அதை தான் annamalai ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு. இவங்களுக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில பத்திரிகைகளுக்கு அண்ணாமலையுடைய பேச்சு மீது எதிர்ப்பு கிடையாது, annamalai மீது வன்மம் இருக்கு அப்படின்னு annamalai குறிப்பிட்டிருந்தாரு. annamalai குறிப்பிட்டது கிட்டத்தட்ட சரிதான். தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நியூஸ் 7 இருக்காங்க பார்த்தீங்களா, நியூஸ் 7ல இருந்து கூட ஒருத்தர் வந்து நாளைக்கு நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிறாரு. அவர் பேரு தியாக செம்மல். நியூஸ் 7 என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த கேள்வி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள்கிட்ட கேள்வி வந்து கேட்பாங்க. திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு தமிழக ஆளுநர் திருவள்ளுவர் சனாதன பாரம்பரியத்தின் துறவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாரு. இப்போ பொதுமக்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னா கவர்னர் பேசுனது சரியா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் நியாயமா கேள்வி கேட்கணும். பொதுமக்கள் சரின்னு சொல்லுவாங்க, இல்ல தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நியூஸ் 7 எப்படி உருட்டுனாங்க தெரியுமா? அவங்க வந்து கேள்வி கேட்கறாங்க, இது மாதிரி திருவள்ளுவர் சனாதன பாரம்பரியத்தின் துறவி அப்படின்னு RN Ravi அவர்கள் சொல்லியிருக்காரு, இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு பொதுமக்கள்கிட்ட கேள்வி கேட்டு ஒரு ஆப்ஷன் 4 ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷனு வரலாறு தெரியாததால், ரெண்டாவது ஆப்ஷனு வரலாற்றை மாற்ற, ரெண்டாவது ஆப்ஷன், மூணாவது ஆப்ஷன் வள்ளுவரை சொந்தம் கொண்டாட, நாலாவது ஆப்ஷன் அரசியலுக்காக.
கொடுத்திருக்கக்கூடிய 4 ஆப்ஷனுமே கவர்னருக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ். இப்படிப்பட்ட ஆப்ஷனை கொடுத்துட்டு நாங்கள் நடுநிலை மீடியாக்கள் அப்படின்னு நியூஸ் 7 சொன்னால் அதில் என்ன நியாயம் இருக்குது அப்படிங்கிறதான் அடிப்படையான கேள்வி. இன்னொரு பக்கம் sun news இருக்காங்க பார்த்தீங்களா? sun news ஒரு அரசியல் கட்சி சார்புடைய பத்திரிகை மீடியா. அவங்க வந்து இப்படி போடுறதுல எனக்கு ஆச்சரியம் கிடையாது. அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, ஜல்லிக்கட்டு ஹிந்து சமய வீர விழா அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லியிருக்காங்களே, இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. அதற்கு 3 ஆப்ஷன். ஒன்று, ஏற்க முடியாதது. ரெண்டாவது, தேர்தல் நேர பேச்சு. மூணாவது, தமிழ்நாட்டில் எடுபடாது. இதுவும் sun news கொடுத்திருக்கக்கூடிய ஆப்ஷனும் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு எதிரான ஆப்ஷனை தான் கொடுத்துருக்காங்க. கொடுத்திருக்க 3 ஆப்ஷனுமே எதிராக தான் கொடுத்துருக்காங்க. அப்போ sun news இப்படி வந்து போடுறதுல ஆச்சரியம் கிடையாது. ஆனால் சன் நியூஸுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி நாங்கள்லாம் நடுநிலை பத்திரிகை அப்படின்னு சொல்லக்கூடிய நியூஸ் 7 இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களே இப்படி போட்டால் இதில் என்ன பத்திரிகை தர்மம் இருக்குது அப்படிங்கிறது தான் அடிப்படையான கேள்வி. இந்த அடிப்படையான கேள்வியை தான் annamalai அவருடைய செய்தியாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர்களை போட்டு கடுமையாக விமர்சனம் வந்து பண்றாரு. So I stand with Annamalai அப்படிங்கிறதான் நான் வந்து ஓப்பனாக சொல்கிறேன். annamalai க்கு தான் என்னுடைய முழுமையான ஆதரவு. பத்திரிகையாளர்களையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீடியாக்களையும் இப்படி தான் கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.